நீங்க எங்களுக்கு சொல்றீங்கல்ல, இதே இடத்துல இடிச்சிட்டு தான் அது மேல கட்டணுமான, அது மேலதாங்க கட்டணும். நீங்க ஏன் அந்த இதுக்குள்ள கட்டி ஒன்னா நான் காஞ்சிபுரத்துல வைகுண்ட பெருமாள் கோயில் இருக்கு, பக்கத்திலே ஒட்டி சேவர் ஒட்டி அதே குளத்தை நாங்க ஆக்குபை பண்ணோன்ட்டு ஒரு மசூதி கட்டி வச்சிருக்கு. எதுக்கு கட்டினீங்க? உங்களுக்கு அந்த கோயிலுக்கு என்னங்க சம்பந்தம் இருக்கு? ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி பல்லவர்களால எழுப்பப்பட்டதுங்க அது. அந்த கோயிலை ஒட்டி நீங்க ஒரு மசூதி கட்டப்பட்டிருக்கு, எதுக்கு? தேரடி இருக்குது, தேரடிக்கு பக்கத்திலே ஒரு மசூதி கட்டி இருக்கீங்க, எதுக்கு கட்டுறீங்க? ஏகாம்பரநாதர் கோயிலோட வாகன மண்டபம் சங்கராச்சாரியார் மடத்துக்கு பக்கத்திலே இருக்குது. அது ஒரு மிக பிரம்மாண்டமான வாகன மண்டபம். இன்னைக்கு கூட உள்ள போனீங்கன்னா எல்லா விதமான இந்து அடையாளங்களும் இருக்குது. அது ஒரு மசூதி, தொழுகை பண்றக்கூடிய இடமா வச்சிருக்கீங்க. மிகப்பெரிய பாங்கு, அங்க இருக்கக்கூடிய சுத்தி இருக்கக்கூடிய அத்தனை பேரும் இந்துக்கள், லட்சம் லட்சம் இந்துக்கள். மிஞ்சி போச்சுன்னா ஒரு ரெண்டாயிரம் பேர் இஸ்லாமியர்கள் இருக்க மாட்டீங்க. ஆனால் ஐந்து லட்சம் பேர் கேட்கிற அளவுக்கு மிக ஒரு பயங்கரமான பாங்கு ஒலி நாங்க எதனா கேட்கிறோமா? இல்லையே. இன்னைக்கு பிராமணர்கள் தான் இதை செய்யணும், மத்தவங்க சத்திரியன் சத்திரியன் தாங்க செய்யணும். அதை ஒரு கோவிலை காப்பவன் கட்டுபவனும் சத்திரியன் தான், அதை காப்பவனும் சத்திரியன் தான். அதை பராமரிக்கிறது கிடையாது. அதுக்குள்ள என்ன நிகழ்வுகள் நடந்ததுன்றது வரவும் போறவன் சொல்றது வேலைதான் பிராமண வேலை.
தமிழ்நாட்டுல ஒரு போஸ்டர் வந்து நம்ம வர வழியில நம்மளால பார்க்க முடிஞ்சது.
உம்
ஸோ அதுல என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, பறிக்காதே பறிக்காதே பிராமணர் உரிமையை பறிக்காதே, அயோத்தியில் குழந்தை ராமர் சிலை பிரதிஷ்டையில் பிராமணர் உரிமையை பறிக்காதே, சங்கராச்சாரியர்கள் தலைமை தாங்கும் உரிமையை தடுக்க முயற்சிக்கும் சனாதன தர்ம விரோதிகள் மீது நடவடிக்கை எடு. அதாவது இவர்கள் இந்த போஸ்டர்ல குறிப்பிட்டிருக்கக்கூடிய அந்த சங்கராச்சாரியர்களை எதற்காக வந்து தலைமை தாங்க விடாம யாராவது தடுக்கிறாங்களா? யார் அந்த சனாதன விரோதிகள்?
முதல்ல இந்த போஸ்டருக்கு கீழே பிராமணர் சங்கம் சென்னைன்னு போட்டிருக்குங்க.
ஆமா,
இந்த முன்னெல்லாம் வந்து இந்த திரைப்படத்தெல்லாம் பார்ப்போம் பழைய காலத்துல. இந்த இப்போ இந்த இமெயிலு, இந்த மொபைல்ல மெசேஜ், வாட்ஸ்அப்லாம் வரதுக்கு முன்னாடி எல்லாம் லெட்டர் தான் எழுதுவோம். யாராவது பிடிக்கல அப்படின்னா அவன் பேர்ல ஒரு மொட்டை கடுதாசி போடுவான். எவன் போடுறானே தெரியாது. சம்பந்தம் இல்லாத ஒருத்தன் சம்பந்தப்பட்டவன் பேர்ல நான் போட்டுட்டு இவர் அப்படி கிடையாது, இவர் குடிப்பாரு, இவர் வந்து சூதாடுவாரு, இவர் நிறைய பொம்பளையோட சகவாசம் இருக்குது, அந்த திருமணத்தை நிறுத்தணும்னா இந்த மாதிரி இவர் பயங்கரமான ஆளு, இவர் பயங்கர சண்டை போடுவாரு, இவர் யாரு கூடயுமே ஒத்து போக மாட்டாங்க, எதையோ ஒண்ணுதான் கட்டடிச்சு விடுவானுங்க. மொட்டை கடுதாசி, இது மொட்டை போஸ்ட்.
அப்படி இருக்க பட்சத்துல நீங்க அந்த போஸ்டர் மேல நீங்க புகார் கொடுக்கலாம் இல்லையா?
எதுக்குங்க? எதுக்கு தேவையில்லாத சொல்லிட்டு போறாங்க? ஏதோ யாரோ எவ்வளோ பிராமணர்களை திட்டுறாங்க. அந்த மாதிரி பிராமணர்கள் பேர்ல இது ஒரு பொய்யான ஒரு இதை யார் செய்யணும்? பிராமணர்கள் போய் செய்யணும். நாங்க செய்யல அப்படின்னு சொல்லி அவங்க செய்யணும். இல்ல பகிரங்கமா வந்து வெளியே போராடணும். எந்த பிராமணரும் வராத போது இவங்களுக்கு தேவைன்னா இந்த திராவிட கூட்டத்துக்கு இவங்களை திட்டுறதுக்கும் அதுதான், இவங்களை காப்பாத்திக்கிறதுக்கும் அதுதான். பிராமண பிராமணர்களை திட்டி இவங்க கட்சி வளர்ப்பாங்க, இவங்க வயிற்ற வளர்ப்பாங்க. அந்த ஓசி சோறு டீம்னு ஒண்ணு இருக்குது இல்லையா? அது அவன் பேர் அவன் பேர் என்னது, மதுரையில இருந்து அந்த வாரிசு அருள்நிதியா, இவ இவருடைய மகன் ஒரு வாட்டி சொன்னார் இல்லையா, இ- இவரை ஓசி சோறு அப்படின்ட்டு. அந்த ஓசி சோறு டீம் இருக்கு இல்லையா, அந்த ஓசி சோறு டீம் இவனுங்க திட்டணும்னா அஹ், பிராமணனுக்கு பிராமணன் போட்டிருக்க ம், பூணூல் அவதூறு பண்றதுக்கு பன்னிக்கு பூணூல் போடுவானுங்க.
ஆமா ஆமா
அதே மாதிரி இவனுங்களுக்கு எதனா ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அந்த பிராமணன் பேரை வச்சுன்னு காப்பாத்திட்டு வந்துருவானுங்க. ஏன்னா சேறு பூசின சாணி அதுதானே, அந்த சாணிக்கு பின்னாடி நின்னுப்பானுங்க. அந்த மாதிரி டீம் இது. அவனுங்க பண்ணியிருக்கிற வேலைன்னு தான் நான் நினைக்கிறேன். இதை வந்து உண்மையான பிராமண சங்கம் யாருமே பொறுப்பேற்ற தீவிரவாத அமைப்புகள் கூட என்ன இந்த ஹிஸ்புல் முகாஜி முஜாகுதீன் நாங்க தான் குண்டு வச்சோம் அப்படின்னு சொல்றாங்க. இல்ல, குண்டு வச்சு பல நூறு பேரை கொல்றவங்க கூட யாரோ ஒரு தீவிரவாத குழுக்கள், பயங்கரவாத குழுக்கள் தன் தான் செய்த காரியத்துக்கு பொறுப்பேற்றுக்குது. இங்க மொட்டை கடிதாசியா பிராமண சங்கம் சென்னை. என்னது இது? எந்த பிராமண சங்கம்? ஆரிய வைசிய பிராமண சங்கமா? இல்லைனாக்கா எத்தனையோ பிராமண சங்கங்கள் இருக்கு, அந்த மாதிரி எதுனா ஒரு பிராமண சங்கமா? எந்த மாதிரி பிராமண சங்கம் சொல்லுங்க பார்க்கலாம். ஏதோ பிராமண சங்கம் பொதுவுல அடிச்சு விட்டுருக்கானுங்க. இதெல்லாம் நம்ம வந்து இக்னோர் பண்ணிட்டு போனோங்க.
சங்கராச்சாரியார்கள் வந்து இந்த நிகழ்ச்சியில வந்து கலந்துக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வந்துட்டு இருக்கு.
அதனால என்ன உலகம் இருண்டுட போதா? சங்கராச்சாரியார்களுக்கும் எதுக்கும் வந்து பெரிய சங்கராச்சாரியார்களை காப்பாற்றுவதே இதை போன்ற அரசர்கள் தான். நம்ம தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் ஆலயத்தை பத்தி தமிழர்கள் மிக பெருமையா பேசுவோம். அந்த அந்த நிகழ்வுல ஆஹ் சிலா பிரதிஷ்டைன்னு சொல்லக்கூடிய அந்த மூல விக்கிரகத்தை, இன்னைக்கு இருக்கிற சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணது நம்மளுடைய ராஜராஜ சோழன் தான் வரலாறு சொல்லுது. அப்போ அந்த அந்த கருவூரார் வந்து அதுக்காக உதவி பண்ணதாக சொல்லப்பட்டிருக்கு. அன்னைக்கு எந்த பிராமணர்களும் இருந்ததாக எதுவுமே இது இல்லை. பிராமணர்கள் எதற்காக அமைக்கப்பட்டார்கள்னா, ஆஹ் இன்னைக்கு சொல்ற பிராமணர்கள் எப்படின்னு தெரியல. நான் புரிந்து கொண்ட பிராமணர்கள்னா, பிராமணம் என்பது யாரா வேணா இருக்கலாம், படிச்சவன் பிராமணன். அன்னைக்கு இது கால ஓட்டத்துல எப்படி வந்து சில தலைமுறைகள் சமுதாய மாற்றத்துல கலாச்சார மாற்றங்கள்ல தன்னுடைய உடை நாகரிகங்கள் மாறுதோ அதே போல சில விஷயங்கள் மாறி இருக்குது, அவ்வளவுதான். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பீரியட்ல ஒவ்வொரு இடத்துல நின்னுட்டாங்க. ஜாதியம் என்பதே வந்து நம்ம பார்க்கணும்னாக்கா ஒவ்வொரு ராஜ கூட்டங்கள் ஆண்ட பொழுது யார் யாரெல்லாம் ஆண்டுட்டு இருந்தாங்கன்னா அவனுடைய ராஜ கூட்டங்களாகத்தான் இன்றைய ஜாதிகளாக இருக்குது. என்ன அதை போல பிராமணம் என்பது ஒரு படித்த கூட்டம், எந்த சமுதாயத்துல வேணாலும் இருக்கலாம். அது ஒரு காலகட்டத்துல அப்படியே வந்து நின்றுடுச்சு. இனி கருப்பு கலர்லாம் பிராமணர் இருக்கான, அவன்லாம் எப்படி வெள்ளையா இருந்து வந்தவன் ஆரியனா வந்தவன் பிராமணன் தான். கிராமத்துல எல்லாம் கருப்பு பிராமணர்கள்லாம் இருக்காங்க, எத்தனையோ பிராமணர்கள் கருப்பு இருக்காங்களா, அதெல்லாம் எப்படி சொல்வீங்க? அதனால மாறுது. அதே மாதிரி ஒரு குலதெய்வ வழிபாட்டுல போனோம்னாக்கா ஒரு குலதெய்வம்ன்றது வந்து உண்மையான கரு என்னன்னு பார்த்தோம்னா தன்னுடைய மூதாதையர், தன் கூட்டத்தோடைய மூதாதையர் சொல்றோம். ஆனா அது வந்து ஒரு சமுதாயம் தான் இருக்குதான்னா கிடையாது. ஒரு கூட்டத்தோட சமுதாயம் எப்படி இருக்கணும்? ஒண்ணு தமிழ் பேசணும்னா தமிழே இருக்கணும், தெலுங்கு பேசினா தெலுங்கே இருக்கணும். எனக்கு சீட்டஞ்சேரி குலதெய்வம். அந்த சீட்டஞ்சேரி குலதெய்வத்துக்கு போய் நம்ம பார்த்தோம்னா செட்டியாருக்கும் குலதெய்வம் அதுதான், முதலியார்களுக்கும் குலதெய்வம் அதுதான், செங்குந்த முதலியார்களுக்கும் குலதெய்வம் அதுதான், அகமுடைய முதலியார்களுக்கும் குலதெய்வம் அதுதான், நாயக்கர்களுக்கும் குலதெய்வம் அதுதான். அப்ப என்னன்னு சொல்லுவீங்க, அதை சொல்லுங்க. குலதெய்வம்ன்றது நாங்க நாங்க புரிஞ்சுக்கிட்டது, என்னோட மூதாதையர்கள் சொல்லி கொடுத்தது. நம்ம கூட்டத்தினுடைய ஏதோ ஒரு தலைமுறையில் பத்து பத்து தலைமுறை, இருபது தலைமுறை, முப்பது தலைமுறைக்கு முன்னாடி நம்மை வழி நடத்திய ஒரு தலைவன். கோயில், கோ என்றால் அரசன், இல் என்றால் வீடு, கோவில். அப்போ அது வந்து என்னுடைய கூட்டத்தினுடைய அரசனாக இருந்தவன், என்னுடைய கூட்டத்தினுடைய தலைவனாக இருந்தவனுடைய பள்ளிப்படை வீடு. அதை நான் குலதெய்வமா கொண்டேன். அந்த குலதெய்வத்தோட வம்சா வழியா வரக்கூடியவர்கள் பங்காளி உறவுகள்ல வருவாங்க. அவங்கள பாத்தீங்கன்னாக்கா ஒரே ஜாதியில தான் இருந்திருக்கணும். அவங்க ஏன் வெவ்வேறு ஜாதியில, வெவ்வேறு பிரிவுல, வெவ்வேறு மொழிகள்ல இருக்காங்களே? அப்ப என்னன்னா நம்ம இதை என்ன பார்க்கணும்னா, வம்சாவழியா வர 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 பல நூற்றாண்டுகளை கடந்து வந்திருக்கோம். பல நூற்றாண்டுகள்ல பல சில நூற்றாண்டுகள் ஒவ்வொரு ஆட்சியாளர்கள் இருந்திருக்காங்க. எந்த ஆட்சியாளர்கள் மொழி ரீதியாக, இன ரீதியாக அவனுடைய என்ன மாதிரியான நிலையில நிறுத்தினானோ அந்த மாதிரியான நிலையில அது அது அப்படி அப்படியே நின்னு இருக்கு. ஆனால் நாம ஒரு புள்ளியில மட்டும் இயங்கிட்டு இருக்கோம். இந்த கடவுள் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, இந்த சில சட சமய சடங்குகள், இந்த மாதிரியான விஷயம் மட்டும் மாறாம இருக்கு. ஆனா மத்ததெல்லாம் மாறி இருக்கு அப்படின்னு சொல்ல சனாதன தர்மத்தோட ஆணி வேர் எதுன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். சரிங்களா? அப்போ அது போல இன்னைக்கு பிராமணர்கள் தான் இதை செய்யணும், மத்தவங்க சத்திரியன் சத்திரியன் தாங்க செய்யணும். அதை ஒரு கோவிலை காப்போம் கட்டுபவனும் சத்திரியன் தான், அதை காப்பவனும் சத்திரியன் தான். அதை பராமரிக்கிறது கிடையாது. அதுக்குள்ள என்ன நிகழ்வுகள் நடந்ததுன்றது வரவும் போறவனும் சொல்றது வேலைதான் பிராமண வேலை. அதுதான் வந்து ஆஹ் அந்த உஞ்சவிருத்தி பிராமணம்னு சொல்லுவாங்க. உஞ்சவிருத்தி பிராம உஞ்சவிருத்தி அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு வார்த்தை. அதாவது என்னன்னா, பிராமணன் வந்து கோவில்ல இருக்காங்க இல்லையா, ஏன் தட்டு ஏந்திரா நான் துட்டு போடுறோம் அப்படின்னா பிச்சை போடுறதுக்கு சமம். பிச்சை என்பது சாதாரண வார்த்தை இல்லை. அவன் நமக்கு சொல்றான், கோவில்ல இது உள்ள இருக்கிறவர் இவரு இப்படி எல்லாம் இருந்தாரு, இவரு வாழ்ந்த மாதிரி நம்ம எல்லாம் கூட வாழ்ந்து ஒரு காலத்துல இப்படிதான் ஆகும், இந்தா புடிச்சுக்க சாம்பல், அவரே இவ்வளவுதான் ஆனாரு, அவரே தான் திருமணம் ஆனாரு வச்சுக்கா, இவரே சாம்பல் ஆனாரு இவரு தான் வச்சுக்கா அப்படின்னு நம்மளை வழிபடுத்துறதுக்கு அவன் சொல்றான். அதுக்காக நாம அவனுக்கு ஒரு தட்சணை கொடுக்குறோம். அவன் அந்த தட்சணை என்ன பண்ணணும்னா, அன்றைய பொழுதுக்கான சாப்பாடை எடுத்துட்டு மீதியை வந்து யாருக்காவது கொடுத்தணும். மறுநாள் திரும்பவும் புது சாப்பாடு, புது வருமானத்தை தான் பார்க்கணும். சேமிக்கிறதுவே கூடாது. பிராமணர்கள் அப்படி வாழறாங்களா இன்னைக்கு? கிடையாது. அப்புறம் என்ன நீங்க வந்து நியமனம் பத்தி பேசுறது? அதெல்லாம் எல்லாம் இன்னைக்கு கால ஓட்டத்துல எல்லாமே மாறி போச்சுங்க. யாரு யார் வேணா எதை வேணா செய்யலாம், எந்த தொழில் வேணா செய்யலாம்ன்றது. ஆனால் சிலா பிரதிஷ்டன்றதோ கோவில் நிர்மாணம் என்பதோ ஒரு சத்திரியனால மட்டும்தான் முடியும். எந்த பிராமணனும் எங்கேயுமே கோயில் கட்டினதாக வரலாறு எனக்கு தெரியல. நான் இருக்கலாம், இல்லாமலாம் இல்லைன்னு எல்லாம் சொல்ல வரல. யார் வேணா செய்யலாம் இல்லையா? நான் கூட தான் எங்க அம்மா அப்பாவுக்கு கோயில் கட்டி வச்சிருக்கேன், எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஒரு பள்ளிப்படை வீடு வச்சிருக்கேன். அதை போல யார் வேணா எது வேணா செய்யலாம். அதை வழி நடத்தக்கூடியவர்கள், அந்த சில விஷயங்களை சொல்லிக் கொடுக்கிற உபநிஷயம் பண்ணக்கூடியவர்களாக பிராமணர்கள் இருந்தார்கள்.
அதனால பிராமணர்கள் தான் கும்பாபிஷேகம் பண்ணணும், சிலை பிரதிஷ்டை பண்ணணுன்றதெல்லாம் வந்து இது கிடையாது. இவர்களா ஏதாவது சில விஷயங்களை பேசிக்கிறது அரசியல் ஆதாயத்துக்காக. இப்ப பாருங்க, நாங்க நாங்களும் ராம பக்தர்கள் தான் அப்படின்றாங்க. ஏன் சொல்றீங்க? அப்ப கோயிலுக்கு போங்க, உண்மை வரலாறு போ சொல்லணும்ல மக்களுக்கு. இல்லைன்னு யாருன்னா மறுக்க முடியுமா? அவரு அந்த ஆர்கியாலஜிஸ்ட் பேர் என்னது, கே கே அப்துல்லாவோ என்னவோ, அவர் தான் வந்து இது வந்து முன்னாடி வேற கட்டடம் இருந்தது, பாபர் மசூதிக்கு முன்னாடி, முகமது கே கே முகமது அவர் வந்து சொல்றாரு, இது அவரு ஒரு ஆர்கியாலஜிஸ்ட், அவர் தான் சொல்றாரு.
முகமது முகமது
சுப்ரீம் கோர்ட் அவருடைய ஆராய்ச்சி தான் ஏத்துக்கிட்டாங்க. இல்ல இதுக்கு முன்னாடி இது ஒரு இந்து சமுதாய கோவிலா தான் இங்க இருந்திருக்கு, இது இதை சார்ந்த ஒரு சமுதாயத்தோட இருந்திருக்கு, அதுக்கு மேலதான் இந்த மாதிரியான ஒரு கட்டடம் கட்டப்பட்டிருக்குதுன்றது ஆராய்ச்சிக்கு பிறகுதான் உச்ச நீதிமன்றம் அதை ஒத்துக்குது. அப்போ அதுக்கு முன்னாடி ஒரு கோயில் இருந்திருக்குல்ல, ஒரு சமுதாயம் இருந்திருக்குல்ல. நீங்க அப்படி பார்த்தோம்னா நம்ம தாஜ்மஹால்லாம் கூட தகர்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். ஏன்னா அதுவும் ஒரு சிவனாலயம் தான் எல்லாருமே சொல்றாங்க. அந்த மாதிரி நிறைய கட்டிடங்கள் இன்னைக்கு நம்ம அயோத்தி மட்டும் இல்லைங்க, நீங்க இது போனோம்னாக்கா நான் போய் வந்திருக்கேன், அதனால சொல்றேன். ஆஹ் நம்ம கிருஷ்ணர் பிறந்த மதுரா இருக்கு இல்லையா, மதுராவுடைய கோவில் வளாகத்துக்குள்ள மசூதி இருக்கு. அதை பாத்தீங்கன்னா அதுதான் வந்து அந்த கிருஷ்ணருடைய இடம். அந்த இடத்துலதான் மசூதி கட்டப்பட்டது. சரி, காசி விஸ்வநாதர் கோவில் அங்க போனோம்னா நடுவுல ஒரு மசூதி இருக்கும். ஏன் எப்படி வந்தது இதெல்லாம்? இதெல்லாம் நீங்க வந்து வரலாற்றுல பேச முடியுமா? பேசுங்க உதயநிதி, பேசுங்களேன். ஏன் வந்ததுன்னு கேள்வி கேளுங்க, எப்படி வந்ததுன்னு கேள்வி கேளுங்க. ஏன் இந்த இடத்துல தான் கட்டணுமா? நீங்க எங்களுக்கு சொல்றீங்கல்ல இதே இடத்துல இடிச்சிட்டு தான் அது மேல கட்டணுமான்னு, அது மேலதாங்க கட்டணும். நீங்க ஏன் எத்தனை இதுக்குள்ள கட்டி ஒன்னா நான் காஞ்சிபுரத்துல வைகுண்ட பெருமாள் கோயில் இருக்கு, பக்கத்திலே ஒட்டி சேவர் ஒட்டி அதே குளத்தை நாங்க ஆக்குபை பண்ணோன்ட்டு ஒரு மசூதி கட்டி வச்சிருக்கு. எதுக்கு கட்டினீங்க? உங்களுக்கு அந்த கோயிலுக்கு என்னங்க சம்பந்தம் இருக்கு? ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி பல்லவர்களால எழுப்பப்பட்டதுங்க அது. அந்த கோயிலை ஒட்டி நீங்க ஒரு மசூதி கட்டப்பட்டிருக்க, எதுக்கு? தேரடி இருக்குது, தேரடிக்கு பக்கத்திலே ஒரு மசூதி கட்டி இருக்கீங்க, எதுக்கு கட்டுறீங்க? ஏகாம்பரநாதர் கோயிலோட வாகன மண்டபம் சங்கராச்சாரியார் மடத்துக்கு பக்கத்திலே இருக்குது. அது ஒரு மிக பிரம்மாண்டமான வாகன மண்டபம். இன்னைக்கு கூட உள்ள போனீங்கன்னா எல்லா விதமான இந்து அடையாளங்களும் இருக்குது. அது ஒரு மசூதி, தொழுகை பண்றக்கூடிய இடமா வச்சிருக்கீங்க. மிகப்பெரிய பாங்கு, அங்க இருக்கக்கூடிய சுத்தி இருக்கக்கூடிய அத்தனை பேரும் இந்துக்கள், லட்சம் லட்சம் இந்துக்கள். மிஞ்சி போச்சுன்னா ஒரு ரெண்டாயிரம் பேர் இஸ்லாமியர்கள் இருக்க மாட்டீங்க. ஆனால் ஐந்து லட்சம் பேர் கேட்கிற அளவுக்கு மிக ஒரு பயங்கரமான பாங்கு ஒலி நாங்க எதனா கேட்கிறோமா? இல்லையே. எல்லாரும் சமூக சமய நல்லிணக்கத்தோட தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா இந்த ஆட்சியாளர்கள்னு சொல்லக்கூடிய இந்த திராவிட மாடல் எப்படி செய்யுது அப்படின்னா, மக்களை பிரித்து பார்க்கிறது, மக்களை வந்து இன ரீதியா பிரிக்குது, இஸ்லாமியர்களை பூச்சாண்டி காட்டுது, அவங்களுடைய ஓட்டு வரைக்கும் வேணும். ஏன்னா இந்த தேர்தல் அப்போ எல்லா கட்சிக்காரனும் எம்டி ஜோபியோட போவோம். ஆனா அந்த திமுகவும் அதிமுக காரனும் இவன் ஒரு பத்து ஓட்டு இவன் ஒரு பத்து ஓட்டு எடுத்துட்டு வரான்.
இந்த பத்து ஓட்டம் பத்து ஓட்டம் யாருக்கு மொத்தமா இருபது ஓட்டு வரணும்ன்ற போட்டியில நீயா நானான்ற ஒரு வேஷத்தை கட்டிட்டு இருக்காங்க. இதுதான் உண்மை. இஸ்லாமிய பெரிய மக்கள் சிந்திக்க வேண்டிய காலம் இது. இதை எல்லாரும் ஏத்துக்கிட்டு நடத்தணும். இது நாளைக்கு நடக்க போற ராம ஜென்ம பூமியில நடத்தக்கூடிய சிலா பிரதிஷ்டை என்பது கோவிலுக்கான திறப்பு விழா அல்ல, இந்த தேசத்தினுடைய ராம ராஜ்யத்தினுடைய துவக்க விழா என்பதை இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன்.